ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு. ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சகஸ்ரநாமம்லாம் சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைணவர்கள் பண்ணுவார்கள். அதற்கு அடுத்த நாள் பார்த்தேலையானால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே முக்காலிலிருந்து ஆறே கால் வழி மணி வரலும் பார்த்தாலேயானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை சாப்பிடணும். அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நீங்கள் வந்து இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கீங்களோ அது நிச்சயமாக கைகூடும். பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது தவிர வந்து திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. தை மாதத்தில் வரக்கூடியது. தேவர்கள் தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க. மகர மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகர மா மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோம்னா, அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அனுப்பிச்சி வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா, அதாவது லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்கார். அதாவது ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் போய் இருக்கார் இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா மகரத்தில் சூரியன், புதன், செவ்வாய் இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கார். செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் எட்டாம் இடத்துல. அதாவது ஒரு மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக திடீர் பண யோகங்கள் வரும். உங்களுடைய பொது புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சப்தமத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாகவும், சுக்கிர பகவான் களத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஏழாம் இடத்துலையே இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நிச்சயமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். ஆட்சி பெற்ற கும்ப சனியாக இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு படிக்கிறதுக்குன்னு அவளுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம், கார்த்தால வரலாம், ஒரு மூணு மூன்றரை மணி வரலாம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டுக்கு செலவுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துக்கு வந்து சந்திர பகவான் வர்றார். சுக்கிரனோடு சேர்ந்த சங்கர சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குருவினால் பார்க்கப்படுறதுனால திருமணம் இந்த காலகட்டத்தில், அதாவது ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து எட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரக்குள்ளே பார்த்தால்னா நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தை மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகட்டும், சித்திரை மாதத்தில் கல்யாணம் நடந்துடும், கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து எட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணிலேருந்து பத்தாம் தேதி கார்த்தால ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனோட சேர்ந்து இருக்கார். அதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய நாலேஜ் பேஸ்டு ஒர்க்கிங்கில் எல்லாத்துலேயும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த ஐடி துறையில் இருக்கிறவாளுக்கு, அதை தவிர வந்து two G, three G, four G இந்த மாதிரியான இந்த இதில் இருக்கவங்க, இந்த என்ன சொல்கிறது, இந்த டூ இந்த இந்த செயலி, இந்த மொபைல் இந்த மாதிரியான ஆப்ஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். சினிமாவில் இருக்கக்கூடியவா, அதாவது வெள்ளித்திரை சின்னத்திரை இருக்கக்கூடிய பிஹைண்ட் the சீன்ஸில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள், இது அதை தவிர வந்து மியூசிக் டைரக்டர்ஸு, மியூசிக் டைரக்டர்ஸ்லேயும் வந்து இந்த வாய்ப்பாட்டு இல்லாமல் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கில் வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அவர்களுக்கு வந்து தி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் திடீரென்று வந்து ஒரு ப்ராஜெக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த இது இருக்கு இல்லையா, காற்று சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய டூ ஜி த்ரீ ஜி இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு பெரிய ஒரு கம்யூனிகேஷன் பாவத்தில் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆகிறது. ஒன்பதாம் இடத்துல வந்து சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கும்பகோணம் ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தை அமாவாசை வேறு வருது, ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.